ஆ
ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா, ஒரு வருஷம் கேரண்டி, சூர்யா கம்பெனி.
நூற்றி தொண்ணூறா?
ஆமாம், ஆனால் அதில் மாற்ற அமுக்குறது இருக்கான்னு தெரியல.
இதுக்கு கேரண்டி இல்லையோ? இது போட்டுக்காங்க. இது எவ்வளோண்ணே?
அதை போடுறது தெரிஞ்சிருக்கும்.
ஆ
அதை இதில் தான் அமுக்கிறது இருக்கு.
நைட்டில் நல்லா தெரியும்ல?
நீங்கள் கொடுக்குற காசு தகுந்த மாதிரி பொருள் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ
இதோடைய வயர் குவாலிட்டி, இதோடைய வயர் குவாலிட்டி அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல வேணுமோ வாங்கிக்கிறீங்க.
ஆ
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இல்லை சும்மா முன்னாடி வச்சுக்கிட்டு பேசி யூடியூப்ல, இல்லை சும்மா முன்னாடி வச்சுக்கிட்டு பேசி யூடியூப்ல பேசுறதுக்கு பின்னாடி கலராக தெரியும்னு பேசுறதுக்கு பின்னாடி கலராக தெரியும்னு அதுக்கு தே அதுக்கு தே
பத்து ரூபா இருக்குமா?
பத்து ரூபா இல்லையே, பத்து ரூபா இல்லையே. வாங்க கடைக்கு போகணும். இங்கே வாங்குறது மார்க்கரு. காசு போட்டேன். ம்.
போய் கேட்டு வரேன். காசு ஏற்றினே ஏறிச்சோம். சரி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம். பைக் எடுத்துகிட்டு வருவோம். That's all.
சும்மா அந்த கல்ல போட்டாரு.
நான் ஸ்பின் பண்ணேன்.